அன்பார்ந்த அடியாருக்கெல்லாம் நாளை குருவாரமான வியாழக்கிழமையானது மாசி மாதத்தில் வருகின்ற அற்புதமான எல்லா சக்திகளையும் கொடுக்கின்ற அமாவாசை. அவரவர்கள் குல வழக்கப்படி காலை நீராடி, அதாவது திருநீறு திருமண் கோபிச்சந்தனம் அவர்கள் குலவழக்கப்படி அணிந்து கொண்டு பஞ்சகச்சம் வேஷ்டி கட்டி கொண்டு நீங்கள் தர்ப்பணத்துக்கு தேவையான பித்தளை, செம்பு மற்றும் வெள்ளி ஏ இந்த மாதிரி தாம்பாளம், கட்டை பில்லு தர்பை, புக்னம் என்கின்ற கூர்ச்சம், மூன்று தர்பையினால் ஆன பவித்திரம், ஆண்கள் கருப்பு எள்ளு, பெண்கள் வெள்ளு வெள்ளை எள்ளு, ஒரு ஒரு லிட்டர் அளவிற்கு குறையாமல் பித்தளை மற்றும் செம்பு காப்பர்களுடைய சொம்பு, பஞ்ச பாத்திர உத்திரணி, பஞ்சாங்கம், மணப்பலகை, அகல் விளக்கு அல்லது குத்தி விளக்கு, காமாட்சி விளக்கு மற்றும் மாலை நேரத்திலே ஜலத்திலே நீரில் ஏற்றி விடுவதற்கு, ஜலதீபம் ஏற்றுவதற்கு தேவையான அகல் விளக்குகள், பாக்குமட்டை தட்டு இவைகளை தயாராக வைத்துக் கொள்ளுங்கள். சங்கல்பம் விரைவில் கொடுக்க இருக்கின்றோம். அவரவர்கள் ஊர்களிலே ஆலயங்களிலே உள்ள திருக்குளத்தில் தர்ப்பணம் செய்வதும் எல்லாவற்றிற்கும் முன் அனுமதி பாதுகாப்பு மிக முக்கியம். முடியாதவர்கள் தங்களது இல்லத்தை சுத்தமாக பெருக்கி துடைத்து விளக்கேற்றி வைத்துவிட்டு தெற்கு திசை நோக்கித்தான் தர்ப்பணம் செய்ய வேண்டும். நீங்கள் செய்கின்ற தர்ப்பணத்தின் முழு பலனை பெறுவதற்கு தெற்கிலே தான் தென்புலத்தார் என்று சொல்லுகின்ற நமது பித்திருக்கள் இருக்கின்றார்கள். ஆகையினால கிழக்கே உட்கார்ந்து கொண்டு செய்வது தவறு. பூணூல் அணியாதவர்களை தவிர பூணூல் அணிந்தவர்கள் தர்ப்பணம் இடும்போது பிராச்சீனாவிதம் என்கின்ற இடது பக்கமாக மாற்றிக்கொண்டு நீங்கள் வலதுகை ஆள்காட்டி விரல் கட்டை விரலுக்கு இடையிலே அதனுடைய இடு இடத்திலே உள்ள பித்ரு பாகம் என்கின்ற இடத்தின் வழியாக நீரை வார்த்து தர்ப்பணம் அளித்து உங்களுடைய பித்ருக்களை சந்தோஷப்படுத்துவதற்கு தயாராகுங்கள். சங்கல்பம் மட்டும் சொல்லி வைக்கப்படும். நீங்கள் பனிரெண்டு பெயர் அப்பா இருந்தால் விட்டுவிடுங்கள். தாத்தா கொள்ளு தாத்தா அவருடைய அப்பா, அப்பா இல்லை என்றால் கோத்திரம் அப்பா, அப்பாவுடைய அப்பா, அப்பாவுடைய தாத்தா. மேலும் தாயார் இல்லை என்றால் தாயாருடைய பெயர், அப்பாவுடைய அம்மா, அப்பாவுடைய பாட்டி, இவருடைய பெயரை ஒரு முதலில் எழுதி கொள்ளுங்கள். பனிரெண்டு பேர். அப்ப பிறகு அம்மா பிறந்த அம்மாவினுடைய அப்பா, அம்மாவுடைய தாத்தா, அம்மாவுடைய கொள்ளு தாத்தா, இப்படி அந்த ஆறு பேரையும் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். மறதி வராமல் இருப்பதற்கு விரைவாக தர்ப்பணம் செய்வதற்கும் உங்களுக்கு உதவும். மற்றும் இந்த திரு தர்ப்பணம் செய்த முடித்த பின் எல்லா கோத்திரத்திலும் பிறந்த ஆண்கள், பெண்கள், பறவை குலம், ஜீவராசிகள், எறும்பு முதல் ஈ வரை, யானை முதல் குரங்கு மற்றும் அத்தனை விலங்குகள் உங்கள் வீட்டில் வளர்த்து இறந்து போன பசு, ஆடு, மாடு, கோழி, நாய்கள் இவைகளுக்கு தின்று தீர்த்த காய்கறிகளுக்காக காருண்ய தர்ப்பணம் ஒன்று செய்து முடித்துவிட்டு வலம் வந்து பனிரெண்டு முறை நீங்கள் தர்ப்பணம் செய்த அந்த தாம்பாளத்தை தட்டை வலம் வந்து தெற்கு நோக்கி பனிரெண்டு முறை விழுந்து வணங்கி தர்ப்பணத்தை முடித்து அந்த தீர்த்தத்தை எள்நீரை ஒரு கால்படாத இடத்திலே நீரோடைகளிலே உபயோகப்படுத்தாத கிணற்றிலே விட்டுவிடலாம். பிறகு எல்லாவற்றையும் செய்து முடித்து பூணலை பிரா உபவீதம் என்கின்ற எப்பொழுதும் போடுகின்ற முறையை போட்டு உங்களுடைய குருவிற்கு தர்ப்பணத்தினுடைய அந்த புண்ணியத்தை அர்ப்பணம் செய்து விடுங்கள். இதுவே போதுமானது. எதுவும் என்னுடையதெல்லாம் அனைத்து உடைய அருளாளா அருணாச்சலா.